வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாராபுரத்தில் பெய்த கனமழையால் விவசாயிகள் பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசிய நிலையில் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அதன்படி தாராபுரம் நகர் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பகுதிகளில் காலையில் இருந்து மதியம் வரை வெயிலின் தாக்கம் இருந்தது. இதனால் பகல் நேரங்களில் அனல் காற்று வீசி வருகிறது. இந்நிலையில் காலை முதல் வழக்கம் போல் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வந்தது. திடீரென்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தாராபுரம் நகர்ப்புற பகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக அமராவதி ரவுண்டானா, அலங்கியம் சாலை, ராம்நகர், சின்னக்கடை வீதி, சுல்தானிய தெரு உள்ளிட்ட தாழ்வான இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இதில் சாக்கடை கழிவுநீர் மழை நீருடன் கலந்து சாலையில் ஓடியதால் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் பெரிதும் சிரமம் அடைந்தனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சம்பா நெல் சாகுபடி செய்வதற்கு நாற்றங்கால் அமைக்கும் பணியினை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குண்டடம் உப்பாறு அணை, தாராபுரம் நல்ல தாங்கால் அணை ஆகிய பகுதிகளில் நல்ல மழை பெய்ததால் அணைக்கு தண்ணீர் வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.